ஒரு அத்வைத பண்டிதர் இவரோடு வாதம் புரிய வந்தார். அவர் வாஸ்தவமாகவே மகா பண்டிதர் தான். பிரம்மம் இருக்கிறதே பரம்பொருள், அது நிர்விசேஷம் என்று அவர் அவர்களுடைய கொள்கை. நிர்விசேஷம் என்றால் எந்த பண்புகளும் இல்லாதது, எந்த குணமும் இல்லாதது, எந்த விசேஷணமும் இல்லாதது என்பது அத்வைத கொள்கை. அவர் என்ன கேட்டா, இது நிறைய உபனிஷத்து வாக்கியங்களிலே ஸ்பஷ்டமாகவே தெரிகிறதே, பிரம்மத்துக்கு எந்த குணமும் கிடையாது என்று, நிர்குணம் நிஷ்கிரியம் நிரஞ்சனம் என்றெல்லாம் உபனிஷத்து அந்த பிரம்மத்தை வர்ணிக்கிறதே, அவ்வளவு ஸ்பஷ்டமாக இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் அதை மறுக்கிறீர்கள் என்று அவர் கம்பீரமாக கேட்டார். நாம் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? உபனிஷத்திலேயே பராஸ்ய சக்தி விவிதைவ ஸ்ரூயதே என்று அவனை சர்வஜன் சர்வசக்தன் என்றெல்லாம் சொல்லுகின்றனவே, அந்த மாதிரி சமஸ்த கல்யாண குணாகரோசௌ என்று எல்லா கல்யாண குணங்களும் நிரம்பியவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நிர்குணன் என்ற வார்த்தைக்கு சத்வரஜஸ்தம குணங்கள் கலவாதவன் என்று அர்த்தம் சொல்லிவிடுகிறோம். இப்பொழுது அவர்கள் என்ன கேட்கிறார்கள்? பிரம்ம நிர்விசேஷம் என்று தெரிகிறதே உபனிஷத்திலே, நாங்கள் அதை சொல்லும் பொழுது நீங்கள் ஏன் அதை மறுத்து வேறு விதமாக எழுதுகிறீர்கள்? அவருக்கு நிறைய கல்யாண குணங்கள் எல்லாம் உண்டு, ஞானம் உண்டு, பலம் உண்டு, ஐஸ்வர்யம் உண்டு, வீரியம் உண்டு, சக்தி உண்டு, தேஜஸ் உண்டு என்று பகவான் என்ற பதத்துக்கு அர்த்தம் சொல்லும் பொழுது இவ்வளவு குணங்களை சொல்லுகிறீர்களே, அது சரியில்லை அல்லவா என்று அவர் கேட்கிறார். அப்பொழுது அவரிடம் வாதம் புரிவதற்காக வந்திருக்கிற தேசிகன் என்ன சொல்கிறார்? குறுக்கு கேள்வி திருப்பி கேள்வி கேட்கிறார் அவரை. பிரம்மம் என்ற ஒரு பதம் ஒன்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, அந்த பதத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது அல்லவா? மிகப்பெரியது என்று ஒரு அர்த்தம். சர்வத்திர பிருகத்வ குணயோகேனை பிரம்ம சப்தா ஸ்ரீபாஷ்யமதி, மிகப்பெரியது என்ற அர்த்தம். அது நீங்கள் சொல்லும் நிர்விசேஷ பிரம்மத்துக்கு அந்த அர்த்தம் பொருந்துகிறதா இல்லையா? நிர்விசேஷம் என்றால் மிகப்பெரியது என்று சொல்ல முடியாது, பொருந்தவில்லை என்று சொல்ல வேண்டும். அப்பொழுது அப்பொழுது அதுக்கு முக்கிய அர்த்தம் சொல்ல முடியாது, அதற்கு வேறு விதமாக ஏதாவது அர்த்தம் சொல்ல வேண்டும். அப்பொழுது நீங்கள் சொல்லுகிற நிர்விசேஷ பிரம்மத்திலே அது முக்கியார்த்தம் கொண்டதா அல்லது கவுனார்த்தம் கொண்டதா? வேற ஏதாவது ஒரு வஸ்துவிலே அதற்கு முக்கியார்த்தம் இருக்கிறதா, இல்லை எதிலேயுமே முக்கியார்த்தம் இல்லை என்று சொல்கிறீர்களா? அப்படி சொன்னால் அது தோஷம் அல்லவா? எல்லாமே மிச்சை என்பதாலே தோஷமும் மிச்சை தானே இருந்து விட்டு போகட்டுமே என்கிறீர்களா? அப்படி சொன்னால் எல்லா சப்தங்களிலும் சரி தப்பு வித்தியாசமே கிடையாது என்றால் சாங்கோவாங்கமான வேதங்கள் எல்லாம் உங்களுக்கு எதற்காக? முக்கியார்த்தமே இல்லாத சொல்லுக்கு லட்சணையும் சொல்ல முடியாதல்லவா? மலடிக்கு பேரன் பிறந்திருக்கிறான் என்பது போல பேசலாமா? முக்கியார்த்தம் வேறொரு வஸ்துவிலே உண்டு என்றால் அது நிமித்தத்துடன் இருக்கும் வஸ்துவா, நிமித்தம் இல்லாததிலா என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனார் தேசிகன். தேசிகனுடைய எண்ண ஓட்டத்தினுடைய வேகத்துக்கும் தேசிகன் அருளி செய்கிற வார்த்தையினுடைய வேகத்துக்கும் ஈடு கொடுக்க முடியாமல், இது என்ன இவர் வாதத்துக்கு வந்தவர் இவ்வளவு கோட்டிகளை வைத்துக் கொண்டு விகல்பங்களை பண்ணி மடக்குகிறாரே என்று திணறினார். இவ்வளவு ஆழமாக யோசித்து பார்க்கிறவிடம் நாம் வாலாட்ட முடியாது என்று தோல்வியை ஒப்புக்கொண்டு போய்விட்டார்.
அதை இந்த மங்களம் எங்கே நினைக்கிறது என்றால் சிம்ஹாய கவிவாதினாம் என்ற வரியிலே இந்த கதையை நினைக்கும்படியாக அமைந்திருக்கிறது. வாதிகளுக்கெல்லாம் அவர் சிம்மமாக இருந்தார். வாதித்விப சிரோபங்க பஞ்சானன பராக்கிரம ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய சிரம் விஜயதாம் புவி என்று அனுசந்திக்கிறோம் அல்லவா? வாதிகள் என்கிற யானைகளை அடக்கக்கூடிய சிங்கமாக இருந்தார். இதையெல்லாம் வைத்துதான் சததூஷணி என்று பின்னாலே ஒரு கிரந்தத்தை இயற்றியிருக்கிறார், தான் பண்ணின வாதங்களை வைத்துக் கொண்டு. அந்த சததூஷணியிலே ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிறைய கோட்டிகள் சிரசுகள் கொண்ட விகல்பங்கள் இந்த மாதிரி கேள்விகள் இருக்கும்.